ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. வாங்க, ஜிஆர்டி ஜுவல்லரிலேருந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாமா? ரெடி, வாங்க. இதுதான் எங்களோட பாப்பாவோட செயினுங்க. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் எடுத்தோம். இந்த செயின் வந்து எடுத்த போது எவ்வளோ ரேட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து 2 பவுன் செயின் வந்து எடுத்தது வந்து எவ்வளோ ரேட்டு என்னன்றது வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது வந்து என் பாப்பாவுக்கு எடுத்த செயின் தான், 1 பவுனு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி மாடல் வந்து வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த மாதிரி மாடல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் இது எடுத்தேன். பாப்பாவுக்குமே நல்லாயிருக்கு. ஹார்டின் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து 1 பவுனுங்க. ஸோ வந்து இந்த 1 பவுன் வந்து எவ்வளோ ரேட்டு என்ன அப்படின்றது வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் வந்து நீங்கள் வந்து 1 பவுன் செயின் வந்து வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். 1 பவுன் செயின் இது வந்து டாலர் வந்து அப்போ எடுக்க முடியல. டாலர் கேட்டதுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கான அமௌண்ட் வந்து நம்மளால கொடுக்க முடியல. ஸோ அதனால் 1 பவுன் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம். பாப்பாவோட கலெக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து அவளுடைய என்ன சொல்கிறது வெள்ளி கலெக்ஷன்ஸ் அண்ட் வந்து கோல்டு வந்து அவளோட கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கோல்டு ஆக்சுவலாக இந்த காலத்துலலாம் கோல்டு அதிகமாக எடுக்க முடியாதுங்க. கோல்டு கலெக்ஷனும் அதிகமாக இல்லை. இருக்கிறது வந்து உங்களுக்கு நார்மல் ரேஞ்சில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக தான் ஒவ்வொரு நகையுமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, ஒவ்வொரு டைமும் நம்ம எடுக்கும்போது 2013, 13 இல்லை, 2018இல் எடுத்ததுக்கும் 2021இல் எடுத்ததுக்கும் 2023இல் எடுத்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. 2024 ஆக்சுவலாக எடுத்தோம். அப்போ 2024 எடுத்ததுக்குமே ரேட் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பாருங்கள், நாங்கள் எப்போவுமே ஜிஆர்டியில் தான் எடுப்போம். இது வந்து 1 பவுனுங்க. 1 பவுன் வந்து 8 கிராம். 8 கிராம் நாங்கள் எடுக்கும்போது ரேட் வந்து அப்போவுமே பீக்கில் தாங்க இருந்துச்சு. அப்போ அன்னைக்கான ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏறிட்டே தான் இருந்தது. அப்போ நாங்கள் எடுக்கும்போது இது எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 52,000 நினைக்கிறேன். 52,000 ரூபாய் செயின் மட்டுமேங்க. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறது, அப்போ ரேட்டுக்கு 52,000 அப்படின்னா 1 பவுன் 52,000ங்க. ஸோ 24இல் எடுத்தோம். 24, 25, இப்போ 26 ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ ரேட் வந்து ஏறி இருக்கு பாருங்கள். உண்மையிலே என்ன சொல்கிறது, எதிர்பார்க்கல இவ்வளோ ரேட் ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது பாப்பாவுக்கு ஆக்சுவலாக நாங்கள் 2 பவுன் தான் எடுக்கலான்னு பார்த்தோம். 2 பவுன் நாங்கள் எடுக்கும்போது ரேட் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. 2 பவுனில் செயின் மாடலுமே எனக்கு கொஞ்சம் பிடிக்கவும் இல்லை. அது இல்லாமல் அப்போ வந்து ரேட் வந்து அதிகமாக இருந்தது இல்லையா? 52,000 அப்படின்னா 2 பவுனுக்கு வந்து 1,04,000 வந்தது. 1,04,000னா அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அப்போ வந்து நாங்கள் 1 பவுன் தான் எடுத்தோம். 1 பவுன் செயினே போதுமானது குழந்தைக்கு. சரி, அவ்வளோ ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது தேவைன்னா போடும்போது போட்டுக்கலாம், இல்லை எடுத்துக்கலான்ற மாதிரி. குழந்தைங்களுக்கு ஆக்சுவலி இந்த மாதிரி செயினுங்க, இந்த மாதிரி வளையல், அந்த மாதிரி அப்புறமா கொலுசு, காலுக்கு கொலுசு, இதெல்லாம் கோல்டில் எடுக்கிறாங்க. ஸோ அது உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அது எடுத்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா? ஆனால் வந்து நகை வந்து எடுக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவைக்கு ஃப்யூச்சருக்கு வேணுன்ற மாதிரி எடுக்கிறது தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால தான் நான் அவளுக்கு வந்து கோல்டில் வந்து நான் எந்த ஒரு ஜுவல்லுமே எடுக்கலை. அப்படின்னா பேங்கிள் எடுக்கலான்னு தான் பார்த்தேன். பேங்கிள் அண்டு வந்து ரிங்கு அதெல்லாம் அவள் சைஸ்க்கு அப்போ குழந்தையா இருக்கும்போது ஒரு 3 மாதம் குழந்தைக்கு எவ்வளோ சைஸ் விரல் இருக்கும், ஒரு 3 வருஷம் குழந்தைக்கு எவ்வளோ சைஸ் விரல் இருக்கும், அதே வந்து ஒரு 10 வயசு குழந்தைக்கு எவ்வளோ பெருசு இருக்கும். டிஃப்ரென்ஸ் ஒரு ஒரு வருஷம் 6 மாதம் ஒரு ஒரு மாதத்துக்கு அவங்களோட வளர்ச்சி இருக்கும்போது குழந்தைங்க வந்து வளரக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வளரும் போது நம்ம அதிகமாக இந்த மாதிரி எடுக்கக்கூடாது. குட்டி குட்டியாக நம்ம எடுத்து வச்சாலுமே நம்ம வந்து இது மாற்றும் போது நம்ம ஒரு எல்லாருமே வந்து ஜுவல்ஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆசைக்காக எடுத்து நம்ம அழகுபடுத்தி போடணும்னு நினைக்கிறோம். ஆனாலுமே இந்த மாதிரி நகை எடுத்து வைக்கும் போது நம்மளால் இது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியுமா, அதில் அப்படியே வச்சு கொண்டு போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு குழந்தைங்கள வந்து மேக்ஸிமம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம கையில் கழுத்தில் வந்து இந்த மாதிரி செயின்லாம் போட்டு விடுவோம். அதுவுமே சேஃப்டியும் இல்லைன்றது ஒரு ரீசன் இருக்குது. அப்படியே போட்டு இருந்தாலுமே எவ்வளோ நாள் போட முடியும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம தங்கத்தை பொறுத்த வரைக்கும் காயினாக எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி செயின், அப்புறமா ரிங்கு, பேங்கிள், வளையல் அந்த மாதிரிலாம் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே மெயின்டைன் பண்ண முடியாது. அது வந்து நம்ம உடனேவும் மாற்றவும் முடியாது. உடனே மாற்றினாலும் அது பழைய பொருள் வேஸ்டேஜுன்ற மாதிரி கழிக்கவும் செய்வாங்க. குறையுதோ இல்லையோ, ஆனால் நம்ம அடுத்தடுத்து அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வருஷம் வருஷம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுக்கிறத விட யூஸ்ஃபுல்லான இந்த மாதிரி செயின் மாடலு, அப்போ சைஸ்க்கு வந்து ஒரு 3 மாதம் குழந்தைக்கு வந்து செயின் எடுக்கலாம். 1 பவுனு 2 பவுனு அந்த மாதிரி செயினில் எடுத்து வைக்கலாம். அதே வந்து ஒரு பேங்கிள், வளையல், அப்புறமா ஒரு ரிங்கு, மோதிரம் அதெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அப்போ சைஸுக்கு வந்து எவ்வளோ பெருசு இருக்கும்னு சொல்லுங்கள். அதை நம்ம திரும்ப திரும்ப எடுத்து நம்ம அடுத்தடுத்து மாற்றிட்டும் இருக்க முடியாது. தங்கமோ வெள்ளியோ நம்ம வந்து ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நகை வந்து அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம அதை நம்மளும் வந்து அது வந்து வைக்க முடியிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து வளையல், மோதிரம் அதெல்லாம் எடுக்கிறது வந்து சரியா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு செயின் அண்ட் ஒரு மோதிரம் மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதுவே ஆக்சுவலாக அவள் சைஸ் மீறிடுச்சுன்னா அது போடவும் முடியாது. அது அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னா இருக்கிறவங்க வந்து அப்படியே வச்சு சேஃபாக ஃப்யூச்சரில் கூட என்ன சொல்கிறது, பாப்பாவுக்கு காட்டலாம், இதுதான் உன்னோட சின்ன வயசில் போட்ட கொலுசு, செயின் அப்படின்ற மாதிரி ரிங்கு அதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு மெமரிக்காகவும் வச்சுக்கலாம். அண்ட் வந்து இது வந்து கோல்டு இல்லையா, நம்ம மெமரிக்காக வச்சுருக்கோம் அப்படின்றத தாண்டி அவங்களோட நீடுன்னு கூட சொல்லலாம். அவங்களோட அடுத்த கட்டத்துக்கு அடுத்து அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுக்கணும். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நாள் உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். உங்கள் பாப்பாவுக்கு அண்ட் வந்து என்ன ஜுவல் வந்து எடுத்து வச்சுருக்கீங்க, அது மெமரியாக வச்சுருக்கீங்களா, இல்லை மாற்றிட்டீங்களா, இல்லை எடுக்கிறது வந்து நல்லதா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ஸோ நான் வந்து யோசிச்சு பார்த்துட்டு தான் பேங்கெல்லாம் எடுக்கலை. ஸோ பாப்பாவுக்கு வந்து செயின் ஒரு பவுன் மட்டும் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரிங் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வெள்ளி கலெக்ஷன்ஸ் காட்டும் போது பாப்பாவோட ரிங் வந்து காட்டுறேன். So thank you so much for வாட்சிங் guys. பாய்.